நீங்க போட்டோல பாக்குற இந்த ஒரு லேடியை உங்கள இருக்கக்கூடிய யாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அதிலும் குறிப்பாக அவங்களுடைய கையில ஒரு போட்டோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த போட்டோல இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கூட இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய முஸ்லிம் தலைவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி முஸ்லிம் மாணவர்களா இருந்தாலும் சரி, இவங்களுடைய வரலாற்றை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா முஸ்லிம் சமூகம் எந்த அளவுக்கு இன்னைக்கு ஒண்ணுமே தெரியாதவர்களாக, யார் மேலையும் அக்கறை இல்லாதவர்களாக, கல்வியற்றவர்களா இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ச்சியா முஸ்லிம் சமூகம் இந்தியாவுல எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறையை செஞ்சிருந்தாங்க, முஸ்லிம்களுடைய ஆட்சி காலத்துல இந்தியா எப்பேற்பட்ட வளர்ச்சியை அடைஞ்சிருந்துச்சு, முஸ்லிம்களுடைய ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் இந்தியாவை கட்டமைச்சாங்க அப்படிங்கிற வரலாற்று செய்திகளை தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு லேடி யாரு அப்படிங்கிறத பத்தி தான். உங்களை பார்க்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்க யாருக்காச்சும் இவங்க யாருன்னு தெரிஞ்சா தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லாட்டி அவங்களுடைய கையில ஒரு போட்டோ வச்சிருக்கிறாங்களே, அந்த போட்டோல இருக்கக்கூடிய நபராச்சும் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு சொன்னா தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்ப இந்த ஒரு லேடி யாரு அப்படின்னு சொன்னா, இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்தியாவினுடைய முஸ்லிம்கள் ஆட்சி செஞ்ச அந்த ஒரு காலகட்டத்துக்கு போகணும். ஏன்னு சொன்னா முகலாய பேரரசுகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்தியாவை கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு வருஷங்கள் ஆட்சி பண்ணிருக்கிறாங்க. இந்தியாவுல அவங்க போகாத இடங்களே கிடையாது, இந்தியாவுல அவங்க ஆட்சி செய்யாத இடங்களே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா இடங்களையுமே முகலாய பேரரசுகளுடைய ஆட்சி அப்படிங்கிறது இருந்திருக்கு. நாம பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய நேரத்துல கூட முகலாய பேரரசுகளுடைய வரலாறுகளை அங்க இங்கேயுமா கொஞ்சம் கொஞ்சமா சில செய்திகளை மட்டும், உண்மையான செய்திகளோ இல்லாட்டி பொய்யான செய்திகளையோ நம்ம படிச்சிருப்போம். இவங்க யாரு இந்த லேடி அப்படின்னு சொன்னா, முகலாய பேரரசுகளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இந்தியாவை ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா முக்கியமான சில நபர்களை பத்தி நம்ம சொல்லணும்னா முதல்ல பாபரை நம்ம சொல்லுவோம். அதுக்கு பிறகு முகலாய பேரரசுல ஹுமாயூன் அவரை பத்தி நம்ம படிச்சிருப்போம், அக்பரை பற்றி படிச்சிருப்போம், ஜஹாங்கீரை படிச்சு படிச்சிருப்போம், ஷாஜஹானை பத்தி படிச்சிருப்போம், அவுரங்கசீப்பை பத்தி படிச்சிருப்போம், பகதூர் ஷா டூ அப்படின்னு சொல்லக்கூடியவரை பத்தி படிச்சிருப்போம். அப்ப ஷாஜஹான் யாரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், அக்பர் யாரு, பாபர் யாரு, ஹுமாயூன் யாரு, யாரு யாருடைய பையன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான புரிதல்கள் நமக்கு இருக்கதான் செய்யும். அப்போ கடைசியா இருந்தவர் யாரு அப்படின்னு சொன்னா ஆஹ் பகதூர் ஷா அப்படின்னு சொல்லக்கூடியவர் முகலாய பேரரசுக்குள்ள கடைசி சக்கரவர்த்தியா இருந்தாரு. இவரு அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய சிப்பாய் கழக போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்திகள் என்னென்ன அப்படிங்கறத உங்களுக்கு நான் அடுத்த வரலாறு பேசக்கூடிய நேரங்கள்ல சொல்றேன். அப்ப பகதூர் ஷா அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல் சிப்பாய் கழக போற முன்னின்று நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆங்கிலேயர்கள் கைது பண்ணி அவருடைய இரண்டு கண்களையுமே குருடாக்கி இங்க இருந்து ரங்கூன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கு அவரையும் அவருடைய மனைவியும் நாடு கடத்திட்டாங்க. இவரு தான் யாருன்னு சொன்னா முகலாய பேரரசுகளுடைய கடைசி சக்கரவர்த்தியா இருந்தவர், கடைசி மன்னர் அவர்தான். இவரோட முகலாய பேரரசுகளுடைய வம்சாவளி முடிஞ்சிருச்சா, இவரோட முகலாயர்களுடைய குடும்பமே அழிஞ்சிருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு குடும்பத்துல இருந்து அடுத்தடுத்த அடுத்த தலைமுறைகளாக வந்த ஒரு குடும்பத்துல பிறந்தவங்க தான் நீங்க போட்டோல பார்த்த இந்த ஒரு லேடி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னு சொன்னா, நம்ம வாழக்கூடிய இதே இந்தியாவுல கல்கத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியில ஒரு ஸ்லம் ஏரியால, அதாவது ஒரு குப்பை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குடிசை பகுதிகள் நிறைஞ்ச ஒரு இடத்துல அரசாங்கத்துக்கிட்ட மானியம் கேட்டுக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண பெண்மணியாக இன்னைக்கு இந்த பெண்மணி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய போட்டோ யாருன்னு சொன்னா பகதூர் ஷாவோட போட்டோ. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய ஆட்சியை நடத்தினவங்க, முஸ்லிம்களுடைய ஆட்சியை மிகப்பெரிய அளவுல உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தவங்க, பொருளாதாரத்துல, கல்வியில, கலையில, வரலாற்றுல, அறிவியல்லன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் இந்தியாவினுடைய முன்னேற்றத்திற்காக போராடின ஒரு குடும்பத்தினுடைய கடைசி பிள்ளையா இருக்கக்கூடிய அவங்களுடைய வம்சாவளியில இருக்கக்கூடிய இந்த ஒரு பெண்மணி இன்னைக்கு அரசாங்கத்துக்கிட்ட மானியம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கான காரணம் இவங்க இன்னைக்கு நம்மளுடைய காலகட்டத்துல நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்ற செய்தி கூட முஸ்லிம்களுக்கு தெரியறது கிடையாது. அப்ப இவங்க யாரு, இவங்க எப்படி அந்த வம்சாவளியில வந்தாங்க அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடிய நேரத்துல இவங்க தான் அவங்களுடைய வம்சாவளியில வந்திருக்கிறாங்கன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உலக அளவுல முஸ்லிம்கள் செஞ்ச ஆட்சி காலத்தை கூட விட்டுருங்க, இந்த முகலாய பேரரசுகள் இந்தியாவுல எப்பேற்பட்ட கட்டடங்களை எல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஹுமாயூன் டாம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாம்பை நம்ம பார்த்திருப்போம். உங்களுக்கு அது போட்டோல காட்டுறேன் பாருங்க. யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்டட கலைகள்ல இதுவுமே ஒரு விஷயம். அவ உலக அளவுல ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவங்களுடைய மூதாதையர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய வம்சாவளியில வந்திருக்கக்கூடிய இவங்க அரசாங்கத்துக்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் மானியத்துக்காக கேட்கிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்னா என்ன காரணம்? ஃபதஹ்பூர் சிக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கட்டடத்தையும் முகலாய பேரரசுகள் தான் கட்டியிருக்கிறாங்க. ஆக்ரால இருக்கக்கூடிய போர்ட்டு இன்னைக்கும் ஆக்ராக்கு யாரெல்லாம் போறாங்களோ அவங்க எல்லாருமே சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு இடமாக தாஜ்மஹால் இருக்குன்னா, அடுத்து இந்த ஆக்ரால இருக்கக்கூடிய இந்த கோட்டை இருக்கு. இந்த கோட்டையும் இவங்களுடைய மூதாதையர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. அடுத்ததா பேபி தாஜ்மஹால். தாஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும், ஆக்ரால இருக்கு. ஆனா இந்த பேபி தாஜ்மஹால் இதையும் இவங்களுடைய மூதாதையர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. உலக அளவுல எல்லாருமே காதலுக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னு சொன்னா அதை தாஜ்மஹால்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாக்குறோம்ல. சொல்லணும்னு சொன்னா உலகத்துல ஏழு அதிசயங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய தாஜ்மஹால் இவங்களுடைய வம்சாவளித்துல வந்ததுதான். ரெண்டாவது ரெட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கட்டடம் இவங்களுடைய மூதாதையர்கள் கட்டினதுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெல்லியில ஜாமா மஸ்ஜித் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல், மிகப்பெரிய பள்ளிவாசல் இருக்குன்னா அதை கட்டினது இவங்களுடைய மூதாதையர்கள் தான். அப்ப இவ்வளவு கட்டடங்களுக்கு சொந்தக்காரவங்க, இவ்வளவு இந்தியாவுல மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்துல வாழ்ந்தவங்களுடைய குடும்பத்துல வரக்கூடிய கடைசி பெண்மணியா இருக்கக்கூடிய சுல்தானா பேகம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பேரு. இவங்களுடைய வாழ்க்கை முறை இப்படி முழுசா மாறி போனதுக்கான காரணம், ஒரு குடிசை பகுதிகளில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கான காரணம், அரசாங்கத்துக்கிட்ட மானியத்தை எதிர்பார்த்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கான காரணம், நாம எப்படிப்பட்ட வம்சாவளியில இருந்து வந்திருக்கிறோம், நம்மளுடைய முன்னோர்கள் யாரு, நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு தெரியாம போனதின் காரணமாக தான் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இவங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதான் முகலாய பேரரசினுடைய வம்சாவளியில வந்த கடைசி பெண்மணின்றதை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் சரி, அதை சரியான முறையில தக்க வச்சுக்கல அப்படின்னு சொன்னா, இல்லாட்டி குறைஞ்சபட்சம் அந்த வரலாற்றை கூட நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லாம மாறி போயிருவோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இவங்க ஒரு உதாரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வரலாற்றை சொல்றது என்னுடைய கடமை, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய கடமை.